நீர் பாய்ச்சலான தோட்டம் எப்படிங்க இருக்கும்? செழிப்பா இருக்கும். எத்தனை பேருக்கு செழிப்பு ஆசை?
ஐயோ செழிப்பா இருக்கணும், காரு பங்களாலாம் இருக்கணும்னு ஆசையா?
ஐயோ, ஆசைப்படுங்க, தப்பு இல்லையே.
ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆமாம், நாங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் நினைக்கிறேன் துபாய்க்கு நாங்கள் சென்றிருந்தோம்.
ம் ம்
அப்போது அந்த இடத்துல துபாய் வந்து ஒரு பாலைவனம். அங்கே வந்து பயங்கரமான ஒரு பாலைவனம். அந்த பாலைவனத்தில் ஒரு சோலைவனத்தை கண்டோம். மிராக்கிள் கார்டன் அந்த இடத்துக்கு பேர். அந்த இடத்துக்கு என்ன பேர்?
Miracle garden.
ஆமாம், அற்புதமாகவே இருந்துச்சு ஐயா, அற்புதமாக இருந்துச்சு அந்த கார்டன். கொஞ்சம் வெளியே போனால் பாலைவனம், இந்த உள்ள வந்தால் ஊட்டி மாதிரி இருக்குது. எப்படி அவ்வளோ பூ, அழகழகான பூக்கள், அப்படியே பயங்கரமாக பெருசு பெருசாக பூலையே அழகழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அவ்வளோ பூ,
ஆச்சரியமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போய் நாங்கள் அப்படியே பிரமிப்பில் இருந்துட்டு கிட்ட போய் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது அந்த பூக்கு மகிமை எங்கேருந்து வந்தது தெரியுமா?
சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா அதுக்கு தண்ணீர் சப்ளை இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா,
அழகா ஒவ்வொருத்துக்கும் பைப் போகுது, ஒவ்வொரு தொட்டிக்கும் பைப் போகுது. பைப்ல இருந்து அந்த தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு. அந்த தண்ணீர்னால தான் அந்த செழிப்பு.
ஆமென்.
ஆமென்.
நல்லா கவனிங்க, அந்த தண்ணீர் வெளியே தெரியல, அந்த
ஆமென்.
ம்
பைப்பு வெளியே தெரியல, ஆனா பூ ரொம்ப அழகா இருக்குது. அந்த செழிப்பும் ஆசீர்வாதமும் வெளியே தெரியும். ஆனா அது வெளியே தெரியணும்னு சொன்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
ஆமென்.
இதெல்லாம் தானா வந்துடாது.
ஆமென்.
உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு. சத்தமா சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, இருக்கு.
இருக்குது, இருக்கு, இருக்கு. இன்னைக்கு செழிப்பா நம்ம இருக்கணுங்க. அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம், கர்த்தருக்கு பிரியம்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது பிரியம்.
ஆனா அந்த செழிப்புக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஆண்டவர் நமக்கென்று கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அது சங்கீதங்களின் சங்கீதம் அறுபத்தி ஐந்து, சங்கீதம் அறுபத்தி ஐந்தினுடைய ஒன்பதாம் வசனத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை எதுன்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். உங்களை ரொம்ப கவருகிற வசனம், வார்த்தை எது இந்த வசனத்துல சொல்லுங்க?
நிறைய வார்த்தைகள், எழுத்துக்கள் அதுல இருக்குது. அதுல ஒரு வார்த்தை எனக்கு
எனி வேர்ட்?
தண்ணீர் நிறைந்த தேவ நதி.
தண்ணீர் நிறைந்த தேவ நதி. ஓகே, வேற? செழிப்பு, செழிப்பாக்குகிறார். நம்மளுக்கு ரொம்ப, நம்மளுக்கு என்ன சொல்றது, இஷ்டமா இருக்குது அந்த வார்த்தை. வேற?
இந்த வசனத்திலேயே சரி விஷயத்துக்கு வந்துடல விளைவிக்கிற இந்த வசனத்துடைய அடையாளமே எதுலன்னா, எதுல தெரியுதுன்னா தானியம் விளைகிறது.
விளைவிக்கிறார். ஓகே. ம்
இந்த தானியம் தான் இருக்கிறதுலே பிளெஸ்ஸிங்கான விஷயம். இந்த விஷயம் இந்த வசனத்துல தண்ணீர் பாய்ச்சுறாரு, பலன் எப்படி வெளியே வருது? தானியம். இந்த தானியம் தான் வெளியே வர்றது தான் ஆசீர்வாதம், செழிப்பு.
தானியமாய் வெளிவரும்.
இந்த தானியம் தான். ஆனா இந்த தானியம் வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உள்ள வச்சிருக்கிறாரு. திரும்பி அந்த வசனத்தை போடுங்க, நம்ம கவனிக்கலாம்.
இப்படி நீர் அதை திருத்தி.
நீர் அதை ஆ
நீர் பாய்ச்சுறாருன்னா நீர் பாய்ச்சினதுக்கு அப்புறம் ஒரு திருத்தம் இருக்கும்.
ம்
திருத்தத்துக்கு அப்புறம்தான் பலன் வெளியே வரும். நாங்கள் மூணார் போயிருந்தப்போ ஒரு மலையில் மட்டும் தோட்டத்தில் பயங்கரமாக செழிப்பாக இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மலையை பார்த்தோன்னா அது ரொம்ப காய்ந்து போனது போல இருந்துச்சு. அப்போ என்னை கூப்பிட்டு, என் நண்பனை கூப்பிட்டு கேட்டேன், எப்பா இந்த மரங்கள் ஏன் இந்த இந்த செடிகளை ஏன் வெட்டி விட்டுருக்குறாங்க அப்படின்னு கேட்டால் அவர் என்கிட்ட சொன்ன பதில், இதை ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மாதிரி தரித்து நல்லா வெட்டி விட்டுட்டோம்னா அடுத்த ஆண்டு முழுவதும் பலன் சூப்பராக கொடுக்கும்னு சொன்னார்.
ஆமென்
ஹல்லேலூயா.
ஒரு பலனை எதிர்பார்க்கிறோம், ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம், ஒரு செழிப்பை எதிர்பார்க்கிறோம்.
ஆமென்.
ஆனா திருத்தத்திற்கு விட்டு கொடுக்கிறோமா?
ஆமென்.
திருத்தம் யாருக்கும் பிடிக்காது. யாராவது நம்மள எதனா சொல்லிட்டாங்கன்னா கோவம் வரும். இல்லை நான் நினைச்சது தான் கரெக்ட் அப்படின்னு நியாயப்படுத்துகிறவர்களாய் தான் இருக்கிறோம். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சிட்சிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென்.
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 யோபு ஒரு படிப்பு மேல போய் சொல்றாரு, கர்த்தர் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென்.
யாருங்க யாரை தண்டிப்பா? இன்னைக்கு என்ன உங்க பனிஷ்மெண்ட் யாருக்குங்க கொடுப்பீங்க? அண்ணன் எல்லோ ஷர்ட் போட்டிருக்காருண்ணா, உங்க பிள்ளையா அது? அண்ணன் பையன். இந்த பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணா உரிமையா நீங்க அடிப்பீங்களா? இல்ல அந்த உரிமை உங்க அண்ணனுக்கு இருக்கா? அண்ணனுக்கு தான் உரிமை இருக்கு. ஏன்? அந்த மகனுடைய அப்பா அவங்க அண்ணன். அப்போ அப்பாக்கு தான் மகனையோ மகளையோ திருத்தி அடிச்சு தண்டனை கொடுக்கறதற்கு உரிமை இருக்கு. கரெக்டா? இன்னைக்கு அப்படிப்பட்ட உரிமை உள்ள தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் தண்டிச்சார்னா வாங்கிக்கிற பக்குவம் நம்மளுக்கு இருக்கணும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அவர் திருத்துறாருன்னா அது நன்மைக்கு.
ஆமென்.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, உங்க வீட்டுல இருக்கிற ரோஜா செடி பூக்கணும்னா என்ன பண்ணி விடுறீங்க? இன்னைக்கு நிறைய ஆண்டவர் வெட்டி விடுவாரு.
ஆமா,
ஆ நிறைய வெட்டி விடுவாரு. நல்லது.
சில உறவுகளை கர்த்தர் வெட்டி விடுறாருன்னா ஒத்துக்கோ, விட்டு கொடுத்துரு. இல்ல
ம்
ஆமென்.
இல்ல அதை தான் அதுதான் அதுதான் அப்படியே இருந்தேன்னா காலம் ஃபுல்லா அது உனக்கு தரித்திரமா உன்னுடைய வாழ்க்கையை சூனியமாக மாற்றிவிடும்.
ஆமென்.
ஆமென்.
சில தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கர்த்தர் வெட்டுவார், விட்டு கொடுத்துரு, திருத்தம்.
எஸ், திருத்தம்.
அதை வெட்டினா நீ நல்லா இருப்ப.
ஆமென்.
உன்னை எப்படிங்க வெட்டும்? வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்ட இந்த வார்த்தை உன் பாதைக்கு வெளிச்சம், ஆமா தீபமாயிருக்கும்.
கருக்குள்ள பட்டயமாயிரு, கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது.
இது இருபுறம் கருக்குள்ள பட்டயம், இது வெட்டும். இந்த பக்கத்துல நீ தப்பு செய்யறன்னா ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நீ தியானிக்கிறன்னா இந்த பட்டயம் என்ன பண்ண தெரியுமா?
உன்னை வெட்டும்.
உன்னை சுத்தி வெட்டும்.
ம்
உனக்கு எதிராய் வருகிற மனிதர்களை வெட்டி எடுக்கும். ஆமா, உனக்கு தேவையில்லாத உறவுகளை வெட்டி எடுக்கும்.
வெட்டும்.
இந்த வார்த்தையை கையாளும் பொழுது இந்த வார்த்தை உன் வாழ்க்கைய திருத்தும்.
ஆமென்
இந்த வார்த்தை திருத்தம் உன் வாழ்க்கையில கொண்டு வரும் பொழுது அதற்கு நீ ஈல்டு பண்ணி விட்டு கொடுத்தனா அது அவருடைய நடத்திப்பு.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென் ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு தேவ மனிதர்கள் பேசும் பொழுதோ இல்லை உங்களுடைய வார்த்தை ஏதோ ஒரு வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை உங்களை குத்துதுன்னா நல்லது.
ஆமென்.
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 குத்துவது உங்களை காயப்படுத்துவதற்காக அல்ல, ஆனால் குத்துவதே உங்களை தைப்பதற்காக தான்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஊசி வச்சு குத்து குத்துன்னு குத்தலாம் யாரையாவது காயப்படுத்த, ஆனா அதே ஊசி தான் ஒரு நூலை போட்டு அழகா கிழிந்து போயிருக்கிற எல்லாவற்றையும் தைத்து விடும்.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை அவருடைய நடத்துதல் எப்படிப்பட்டதுன்னா திருத்தத்திற்குரிய நடத்துதல்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.